Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம்.
பாடகி சின்மயிக்கும் வைரமுத்துக்கும் ஏழாம் பொருத்தம் சமீபத்துக்கு நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தமிழ் திரையுலகத்துக்கே நல்லா தெரியும். இப்படிப்பட்ட நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்மயீ இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஒரு ட்விட்டை போட்டு அவங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு ட்விட்டை போட்டு இன்றைக்கி அது வைரல் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் நெட்டிசன்கள் எல்லாம் நம்ம சின்மயியை கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த சீன் போயிடுச்சு. அதாவது மீடூ அப்படிங்கிற ஒரு இதில் வந்து தன் மீது வைரமுத்து வந்து பாலியல் சீண்டல் தொடுத்தார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக புகார் கொடுத்த சின்மயீ வந்து வைரமுத்துக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நடந்துக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்படிப்பட்ட நேரத்தில் வைரமுத்துவை பற்றி யாராவது ஏதாவது பேசுனா உடனே நம்ம சின்மயீ பொங்கி எழுந்து ட்விட்டரில் அவங்க வலைத்தளத்தில் வந்து அதுக்கு நேராக எதிர்மாறாக ஒரு கருத்தை போடுவாங்க. அவரை பற்றி யாராவது நல்ல விதமாக சொல்லிட்டா அவருக்கு பொறுக்காமல் உடனே அதை பற்றி அதுக்கு நேர் எதிர்மாறாக இன்னொரு கருத்தை பதிவிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமாக இருந்துட்டு இருந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருமண வீட்டுக்கு போன இடத்துல வைரமுத்து கூட சின்மயியோட அம்மாவும் சின்மயியும் ரொம்ப நெருக்கமாக ரொம்ப யதார்த்தமாக பழைய பாசத்தோடு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி சில காட்சிகள் சில புகைப்படங்கள்லாம் வெளியில் வந்துச்சு. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக முதலமைச்சர் வந்து வைரமுத்துக்கு பொன்னாடை போத்தன ஒரு புகைப்படம் வந்து வெளியே வர, அந்த புகைப்படத்தை பார்த்த சின்மயீ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ட்விட்டர் எக்ஸ் பேஜ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து அந்த புகைப்படத்தை வந்து பதிவிட்டு அதில் என்ன போட்டு விட்டாங்க, sir sir please sir please sir, பாலியல் சீண்டல் குற்றவாளியை அடக்குங்கள் சார், ப்ளீஸ் சார், எங்களுக்கு பாதுகாப்பு குரல் கொடுங்கள் சார்னு போட்டு விட்டதோடு மட்டும் இல்லாமல் பல பல பெண்கள் இவரால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், மெல்லிசை பாடி வரும் பறவைகள் நாங்கள் பாலியல் துன்புறுத்தலால் மிரட்டப்படுகிறார்கள், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னா கமெண்ட்டு செஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து தன்னுடைய பேஜில் போட்டு விட்டுட்டாங்க. இதை பார்த்த நம்ம நெட்டிசன்களுக்கெல்லாம், எம்மா கல்யாண வீட்டில் நீங்கள் வந்து சாவகாசமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் வைரமுத்துவை பற்றி இப்படி ஒரு ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டபுக்குன்னு இப்படி ஒரு கமெண்ட்டை போடுவீங்க, அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து சின்மயீ மேலே வார்த்தைகளால் கமெண்ட்டுகளில் போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எதிர்பார்க்காத சின்மயீ இப்போ என்னடா பண்ண அப்படின்னு யோசித்து முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்குது. அதாவது கல்யாண வீட்டில் வந்து அவங்க வந்து ரொம்ப ரெண்டு பேரும் சாவகாசமாக பேசினதை அந்த புகைப்படத்தை பார்த்த நெட்டிசன்கள் இப்படி கேட்குறதுல அர்த்தம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சொல்லி நடுநிலையாளர்களும் ஆமான்னு சொல்லி தலையசைக்கிற அளவுக்கு தான் இந்த சம்பவம் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்படி பார்க்கும்போது நம்ம சின்மயீ தொடர்ந்து வைரமுத்தை மட்டும் ஏன் சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எப்போ முடிவு வரும் தெரியலையே அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்குது.